Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி குருமா தாங்க பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக வைக்கிற மாதிரி 10 நிமிஷத்தில் வச்சிடலாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/4 கிலோ தக்காளி எடுத்துருக்குறேங்க, அது சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், சாம்பார் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு 2 பல் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. குக்கர் போட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் வரட்டுங்க. இதுக்கு தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிடலாங்க. அதுக்கு தேங்காய் 1/4 மூடி எடுத்துருக்குறேங்க. சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. முந்திரி பருப்பு 2 சேர்த்திக்கலாங்க. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. 2 விசில் வந்து அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மேசர் வச்சு நல்லா இப்படி கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ அரைச்சிக்கிட்டு வந்த தேங்காயை ஊற்றிடலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை, கம்மியாக சேர்த்துனா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. அவ்வளோதாங்க, கொதிச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அடுப்பில் தாளிப்பு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, தாளிப்பு எடுத்து கொட்டிடலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டான தோசை 2 சுட்டு அது மேலே இந்த குருமாவை இப்படி ஊற்றி, இந்த குருமாவில் தோசை கொஞ்சம் நல்லா ஊறின வாட்டி இப்படி பிச்சு சாப்பிட்டா அட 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 அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.